Thirukkural அதிகாரம் இருபது, பயன் இல சொல்லாமை. திருக்குறள் எண் இருநூறு. சொல்லுக சொல்லின் பயனுடைய, சொல்லற்க சொல்லின் பயன் இலாச் சொல். சொற்களில் பயனுடைய சொற்களை மட்டுமே சொல்ல வேண்டும். பயன் இல்லாதவைகளாகிய சொற்களை சொல்லவே கூடாது. இதை பற்றிய ஒரு கதை பார்ப்போம். தேவ உலகத்து பெண் பேரழகே உருவான சகுந்தலை கண்வ முனிவரின் ஆசிரமத்தில் வளர்ந்து வந்தாள். கண்வ முனிவர் வெளியே சென்றிருந்த பொழுதில் அத்தினாபுரி அரசனாகிய துஷ்யந்தன் காட்டில் வேட்டையாட வந்த பொழுது ஒரு மானை துரத்தி கொண்டே காட்டின் மிக தொலைவில் உள்ள கண்வருடைய ஆசிரமத்திற்கு வருகிறான். இந்த தேவ உலக பெண் சகுந்தலையின் அழகில் மயங்கி அங்கேயே கந்தர்வ மணம் புரிந்து அவளுடன் சேர்ந்துவிட்டு நாடு திரும்பி விடுகிறான். அரச மோதிரத்தை அவளுக்கு அடையாளமாக கொடுத்து வருகிறான். அவனது பிரிவால் வாடிய சகுந்தலை ஆசிரமத்திற்கு வந்த கோபக்கார துர்வாச முனிவரை கவனியாமல் கவலையில் ஆழ்ந்திருந்தாள். தன்னை கவனியாமல் இருந்ததைக் கண்டு, நீ இப்பொழுது யாரை நினைத்து கொண்டு இருந்தாயோ அவன் உன் நினைவே இல்லாமல் முழுவதும் உன்னை மறந்து விடுவான் என்று சாபம் கொடுத்து விடுகிறார் இந்த முனிவர். சகுந்தலையின் தோழிகள் அவள் நிலைமையை முனிவரிடம் சொல்லி இந்த கடுமையான சாபத்திலிருந்து விடுதலை வேண்டி மாற்று வழி அருளும்படி கெஞ்சி கேட்டுக்கொள்ள, உன்னை நினைவுபடுத்தும் ஒரு பொருளை கண்டால் மீண்டும் உன் நினைவு துஷ்யந்தனுக்கு திரும்பி வரும் என்றார். சகுந்தலை கர்ப்பமுற்று ஒரு ஆண் குழந்தையை பெறுகிறாள். பரதன் என்று பெயர் சூட்டுகிறாள். இப்பொழுது முனிவரின் சாபத்தினால் துஷ்யந்தன் சகுந்தலையை மறந்தே போகிறான். சில காலம் கழித்து தன் பிள்ளையை கூட்டிக் கொண்டு துஷ்யந்தன் உள்ள அரச சபைக்கு வருகிறாள். இவன்தான் தகப்பன் என்று சுட்டி காட்டுவதற்காக. வழியில் ஒரு நதியை கடக்கும் பொழுது நதி நீரில் கையை நனைக்க கையிலிருந்த மோதிரம் நழுவி நதியில் விழுந்து விடுகிறது.
அரசனுக்கு இவளை யார் என்றே தெரியவில்லை. சாபத்தினால் துஷ்யந்தன் மறந்தே போய்விட்டான். துஷ்யந்தன் பல கேள்விகளை கேட்டான். பெண்ணே, நீ யார்? எந்த ஊர்? உன் கணவர் யார்? இந்த பிள்ளை யார்? இந்த பிள்ளை உனக்கு யார்? இந்த பிள்ளைக்கு தந்தை யார்? என்ன பல பல கேள்விகளை அடுக்கிக் கொண்டே போனான். சகுந்தலை மிகவும் ஆழமானவள். அவள் சொன்னாள், மகனே பரதா, உன் தந்தையை வணங்கு என்றாள். அத்தனை கேள்விகளுக்கும் பதில் இதில் அடங்கிவிட்டது. மகனே பரதா என்பதால் இது என் பிள்ளை, உன் தந்தையை வணங்கு என்பதால் அவன்தான் தன் கணவன், இவன் உனக்கு பிறந்தவன் என்றபடியால் எனக்கு நீதான் கணவன். கொஞ்சம் சொற்களை வைத்து நிறைய விஷயங்களை கொண்டு வர தெரிய வேண்டும். சகுந்தலை பயனுடைய சொற்களை மட்டுமே பேசினாள். இந்த கதை பின்னால் ஒரு மீனவன் வலையில் சிக்கிய மீனின் வயிற்றிலிருந்த அரச முத்திரை பதித்த மோதிரத்தை அரசர் துஷ்யந்தனிடம் கொடுக்க சகுந்தலையின் நினைவு வந்து பின் மகன் பரதனோடும் மனைவியோடனும் மகிழ்ந்து நல்லாட்சி புரிந்தார் என்று இந்த கதை முடியும். குழந்தைகளே, இந்த கதையில் சகுந்தலை தன்னுடைய நிலையை மிக சுருக்கமாக சொல்லி பல பேர் இருக்கும் அரச சபையில் பயனுடைய சில சொற்களால் மட்டுமே முழு செய்தியையும் வெளிப்படுத்தியதைப் போல நாமும் வேண்டாத பயனில்லாத சொற்களை வளவள வள என்று பேசாமல் மிக குறைந்த பயன் உடைய வார்த்தைகளை மட்டுமே பேச முயற்சி செய்வோம்.